நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
1506.
2 3.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, அடுத்தது உத்தரஹஸ்தம், சித்திர, சுவாதி, ரெண்டு நட்சத்திரம்னா தான் இதாகுது. அடுத்தது விசாகம். விசாகம் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 பாதம். ஓகே, 3 பாதம் துலாத்துல இருக்கு. விசாகம் 4ஆம் பாதம் மட்டும் விருச்சகத்துக்கு வந்துடும். விசாகம் குருவுடைய நட்சத்திரம், நிற்கக்கூடிய வீடு சுக்கிரனுடைய வீடு, அங்க சந்திரன். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. இப்ப தேவகுரு அசுரகுரு வீட்டுல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும் போது என்னன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டம் இருக்கும். மனசு சொல்லும், புத்தி கேட்காது. புத்தி சொல்லும், மனசு கேட்காது. புத்தி சொல்லும் இது தப்பு, செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனா மனசு என்ன சொல்லும், பரவாயில்ல பரவாயில்ல செய்யலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா?
விசாகம் அனுஷம். அடுத்தது இந்த துலாத்துல வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 4ஆம் இடம் சார்ந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரி தாய் வழினால ஏற்படக்கூடிய சில துன்பங்கள், தாய் வழி சொத்துக்கள் வராமல் இருக்கிறது, அதே மாதிரி தொழில வந்து ஒரு நிலையான ஒரு இடத்த பிடிக்க முடியலையே அப்படிங்கிற எண்ணங்கள். அவங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கும், எல்லாத்துக்கும் ஆலோசனை சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நிலையா ஒரு இடத்துல உட்கார முடியலையே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தங்களும் இந்த விசாகம் 1 2 3 பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இவங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை 1 காலையில 10 to 11, இல்லை அப்படின்னா 3 to 4. இந்த 3 to 4 கொஞ்சம் பண்ணுங்க. இந்த 10 to 12 4 11ங்கிறத விட காலையில் அந்த 3 to 4 ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ள, அல்லது அதிகாலை 3 to 4 மணிக்குள்ள. எனக்கு உடனே சால்வ் ஆகணும்னா அதிகாலையில் எழுந்திரிங்க, இல்லை நான் பொறுமையாக தூங்கி எழுந்திரிச்சு நான் என்னுடைய வழிபாடு பண்ணேன்னா 10 to 11 பண்ணுங்க. சரிங்களா? 6 தீபம் போட்டு 6 வாரம் 6 பேர்த்துக்கு சாப்பாடு, சுண்டல் கலந்து சாப்பாடு அல்லது சுண்டலை தாளித்து அதை ஒரு 6 பேர்த்துக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பிரார்த்தனைகள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது விருச்சக ராசியில விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க, இது அதேதான் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு, விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்க இந்த வழிபாடு பண்ணணும். அவங்களுக்கு எப்பவுமே மனசுதான் ஒரே பெரிய குழப்பமாவே இருக்கும். இந்த விருச்சகம் 4ஆம் பாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் தடைப்படும். அவங்களுடைய திறமைக்கு அவங்களுடைய முயற்சிகளை அவங்களால செயல்படுத்த முடியாம, எண்ணம் இருக்கும், முயற்சி இருக்கும், அதை செயலாக்கம் பண்ண முடியாம ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். மனசு அப்போதான் எப்பவுமே ஒரு மாதிரி ஒரு சோர்வான ஒரு நிலையில இருக்கும். அவங்க மன தைரியப்படுத்தினாங்க தான் அவங்களால நம்ம ஜெயிக்க வைக்க முடியும். சரிங்களா? இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில பார்த்தீங்க அப்படின்னா 4 to 5, காலையில 4 to 5 செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரிதான் 6 தீபம் 6 வாரம் போடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விசாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் தான். முருகன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த துலாமாக இருந்தாலும் சரி விருச்சகமாக இருந்தாலும் சரி நீர்நிலை உள்ளக்கூடிய முருகப்பெருமான். அப்போ நம்ம யாரை எடுத்துக்கலாம்? நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா?
நினச்சி அதே மாதிரி இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டால நான் என்ன சொல்லியிருக்கேன், இவங்க விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் செவ்வாய்க்கிழமை செய்கிறவங்க எல்லாமே இந்த அருங்கோணம் முக்கோணம் போட்டு ஸ்டார் போட்டு அதில் வந்து சரவண பவான்னு எழுதி செங்கல் வச்சு அதில் வந்து தீபம் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கும். சரிங்களா? உனக்கு வீடு, எனக்கு சொத்துல பிரச்சனை இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது, இல்லை என்னால் தொழிலில் நிலைய செய்ய முடியல, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஓகேங்களா? அடுத்து.